வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. மொபைல் போன்கள் எந்த அளவுக்கு மனிதனோட வளர்ச்சிக்கு சான்றா இருக்கோ அதே அளவுக்கு மனிதர்களோட அழிவுக்கும் அது வழிவகுக்குதுங்க. குறிப்பா இளம் வயது சிறுவர் சிறுமிகளையே அது அதிகம் பாதிக்குது. மொபைல் போன்களை பயன்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டும் அவங்க அதன் மூலம் பயனுள்ள தகவல்களை பயன்படுத்துவதை விட பயனற்றவைகளை பயன்படுத்தி ஆபத்துல சிக்கிக்கொள்றாங்க. பாடசாலை ஒன்றுல எட்டாம் வகுப்பு பயின்று வந்த பதிமூன்று வயது சிறுமிக்கு இருபத்தெட்டு காதலர்கள். பள்ளி முடிந்து வீட்டுக்கு திரும்பிய உடனே வீட்டு பாடங்களை படிப்பதுல அதிக ஆர்வம் காட்டுவதை விட மொபைல் போனை பயன்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டியிருக்காரு. தனது மொபைல்ல ரோஸ் லவர் என்ற பேர்ல ஒரு ஃபோல்டர் வச்சிருக்காரு. அதனுல இருபத்தெட்டு ஆண்களோட பேர்கள் இருந்திருக்கு. அவர்களோட தினமும் சேட்டிங் செய்வது, இரவு நேரங்கள்ல மொபைல்ல பேசுவதை வழக்கமா கொண்டிருக்காரு. அந்த இருபத்தெட்டு ஆண்களும் இந்த சிறுமியிட்ட காதலை வெளிப்படுத்தி இருக்காங்க. பதிலுக்கு இந்த சிறுமியும் நானும் உங்களை காதலிக்கிறேன் என்று ஒவ்வொரு இடமும் தெரிவிச்சிருக்காரு. அதன்படியே ஒவ்வொரு நாளும் பள்ளி முடிந்து வந்த பிறகு மொபைல் போன் வழியா இந்த ஆண்களோட காதல் ராகம் பாடி வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல தனது மகளின் மீது சந்தேகம் அடைந்த தாயார் இரவு தனது மகள் தூங்கிய பிறகு அவளது மொபைல் போனை எடுத்து சோதனை செய்ததுல அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த ஆண்களோட வயது பதினேழு முதல் இருபத்தஞ்சு இருக்கும். இந்த சிறு வயதிலேயே இருபத்தெட்டு ஆண்களோட காதல் வயப்படும் அளவுக்கு நம்முடைய மகள் மோசமடைந்து விட்டாளே என கவலை அடைஞ்சிருக்காரு. மேலும் மொபைலை பயன்படுத்தும் அவள் எதற்காக எப்படி பயன்படுத்துகிறாள் என்பதை கவனிக்காம விட்டு விட்டோமே என நொந்து கொண்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.